ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஓம் கம் கணபதே நம. ஓம் சாம் சோம் சரவண பவாய நம. ஓம் சிவசூர்யாய நம. எல்லோருக்கும் வணக்கங்க. நான் நவநீத குருக்கள் பேசுகிறேன். பொதுவாக இந்த உலகத்தில் சில விஷயங்கள் நடக்கும், சில விஷயங்கள் நடக்க முடியாது அப்படின்னு ஜாதகத்தில் இருக்கும். சில விஷயங்கள் எப்படி முயற்சித்தாலும் நடக்காது அப்படின்னு இருக்கும். அதுக்கெல்லாம் இருக்கு இல்லையா? அப்போ எல்லா காரியத்தையும் நடத்தி வைக்கக்கூடிய நாள்னு ஒன்று இருக்கும். நாள் செய்வது நல்லதுவன் செய்ய மாட்டான் என்று சொல்வார்கள். அது மாதிரி ஒரு நாள் செலக்ட் பண்ணிட்டா அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் வந்து நிச்சயமாக பலன் தரும். அப்படிப்பட்ட நாள் தான் டிசம்பர் 14 2025 ஞாயிற்றுக்கிழமைக்கு வரக்கூடிய ஆதித்ய ஹஸ்தம் என்று சொல்லக்கூடியது. இந்த நாளில் என்ன சிறப்பு, இந்த நாளில் என்ன வேண்டினா என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு வரல, இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நல்ல விஷயங்கள் எல்லாருக்கும் போய் கிடைக்கட்டும். இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போவோம். பொதுவாக ஒரு மனிதன் பிறக்கும்போது இவனால் இந்தந்த காரியங்கள் தான் ஆகும், இன்னால் இவனால் செய்ய முடியாது அப்படிங்கிறது வந்து அந்த கிரகங்களின் தீர்ப்பு. அது வந்து அதுக்கு மேலே கடவுள் சக்தின்னு ஒன்று இருக்குது இல்லையா? இருந்தாலும் அந்த கிரகங்களின் தீர்ப்பினையே கிரகங்கள் மூலியமாகவே நம்ம எளிதாக நடத்தி கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு உகந்த நாட்கள் தான் சில நாட்கள் இருக்குது. இப்போ செவ்வாய் தோஷம் இருந்தால் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து நம்ம எல்லாம் செஞ்சுக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு மனிதனை முன்னேற விடாமல் தடுப்பது வந்து 2-3 விஷயங்கள். பித்திருக்கடன், தெய்வக்கடன் ரெண்டு உண்டு. குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய பிரார்த்தனைகள்லாம் செய்யாமல் இருந்தால் அதனால் தடைகள் ஏற்படும். திருமண தடைகளோ புத்திர சந்தான பாக்கியத்துக்கு தடைகளோ இருக்கலாம். அதே மாதிரி பித்திருக்கடன்கள், பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் கடமைகள் எல்லாம் யாரும் செய்யலையோ, அதாவது வருடம் வருடம் திதி பண்ணுறாங்க இல்லையா பெற்றோர்களுக்கு, இறந்தவர்களுக்கு, அதெல்லாம் கரெக்டாக செய்யணும். செய்கிற போது தான் குடும்பத்தில் அந்த கடன் தீரும்பாங்க. அப்படி இருக்கும்போது சூரியனுக்கு உகந்த அந்த நாள் வரும்போது ஞாயிற்றுக்கிழமையில் ஒரு விசேஷம் உண்டு. அதாவது முன்னோர்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவன் சூரிய பகவான். சூரியனுக்கு பேரே வந்து பித்திருக்காரகன் என்று பேர். அந்த சூரியன் என்னைக்கு பலமாகவும் சந்தோஷமாகவும் நமக்கு அருள்கின்ற ஹஸ்தத்தோடு இருக்கின்றானோ அன்றைக்கு நம் அவருடைய அனுகிரகத்தை பெற்றுக்கொண்டால் நிச்சயமாக முன்னோர்களுடைய அனுகிரகத்தினாலே முன்னோர்கள் செய்த பாவங்கள் எதாக இருந்தாலும் போய் நம்முடைய பாவங்களும் போய் நமக்கு நடக்கக்கூடாது என்று ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சில நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பித்துவிடும். அது என்ன அப்படின்னு கேட்டேன்னா, வருகின்ற டிசம்பர் 14 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஆதித்ய ஹஸ்தம் என்று சொல்வார்கள். அதாவது சூரியனுக்கு உகந்த நாட்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை. அப்புறம் வந்து நட்சத்திரம் வந்து அவருடைய நட்சத்திரம் உத்திராடம், உத்தரம் இதெல்லாம் இருக்கு இல்லையா?
அதோட ஹஸ்த நட்சத்திரம் வந்து மிகவும் சிறப்பான நட்சத்திரம். அந்த ஹஸ்த நட்சத்திரம் வரும்போதும் ஞாயிற்றுக்கிழமையும் சேரும்போது மிகச்சிறப்பு. இப்போ பானு சப்தமிங்கிறது வந்து சப்தமியும் ஞாயிற்றுக்கிழமையும் சேர்ந்தா விசேஷங்கிற மாதிரி ஹஸ்த நட்சத்திரமும் ஞாயிற்றுக்கிழமையும் சேரும் பொழுது மிகுந்த சிறப்பாக சூரிய பகவான் நமக்கு காட்சியளிக்கின்றார். உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னு கேட்கக்கூடிய லெவலில் அவர் இருக்கார். அவ்வளோ சந்தோஷமாக இருக்கார். ஹஸ்தம் என்றால் அந்த ஹஸ்தத்தினாலே நமக்கு அனுகிரகம் செய்ய போகிறார் சூரிய பகவான். அந்த சூரிய பகவானை நாம் அன்றைய தினம் வழிபட்டால் சகல தோஷங்களும் விலகும், பித்ரு தோஷங்கள் விலகும், ஆத்மகாரகனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அன்றைக்கு என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, காலையில் எந்திரிச்சு குளிச்சு கழிச்சிட்டு எப்படா சூரியன் உதிக்கும்னு பார்த்துக்கிட்டு இருக்கணும். சூரியன் உதிக்கிற போது நம்ம குளிச்சுட்டு நல்லா விபூதிங்கெல்லாம் பூசிக்கிண்டு சூரிய பகவானை நினச்சி நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிண்டு சூரியனுக்கு உகந்த கோதுமையை கூட கையில் வச்சுக்கலாம். வச்சுக்கிண்டு சூரிய பகவானை நோக்கி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். பிரார்த்தனை பண்ணுற போது அவர் சூரியனுடைய ஆதித்ய ஹிருதயம் என்று ஒன்று உண்டு. அது மனப்பாடமாக தெரிஞ்சவங்க சொல்லுங்க. அப்படி இல்லாட்டி யூடியூப்பில் போட்டு அதை காதால் கேட்டாலே போதுமானது. ஓம் சிவசூர்யாய நமஹ என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை 108 தரம் ஞாயிற்றுக்கிழமை, குறிப்பாக காலையில் இந்திய நேரப்படி பார்த்தா காலைல 6லேருந்து 7 சூரிய ஓரை, அந்த நேரத்தில் சூரியன் உதிப்பார் ஞாயிற்றுக்கிழமை. அப்போ சூரியன் உதிச்சு வரும்போது அந்த நட்சத்திரம் இருக்கும். உங்களுடைய அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சூரிய பகவான் பிரார்த்தனை பண்ணி நம்மளுடைய கஷ்டங்கள் தீரணும், திருமண தடைகள் விலகணும், அது மாதிரி வீடு கட்டுற தடைகள் விலகணும், இது மாதிரி கஷ்டங்கள் விலகணும்னு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிண்டு புத்திர சந்தானம் கிடைக்கணும்னாலும் அவரை பிரார்த்தனை பண்ணிக்கிண்டு எல்லா நலன்களும் வேண்டும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு ஓம் சிவசூர்யாய நமஹ என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை, சிவமந்திரத்தை 108 தரம் சொல்லிட்டு ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாது என்று சொல்லக்கூடிய சூரிய காயத்ரியை ஒரு 108 தரம் சொல்லலாம். அப்புறம் ஆதித்ய ஹிருதயம், இது வந்து அகஸ்தியரால் சொல்லப்பட்டது. இதுக்கு மிஞ்சி உலகத்தில் வேறு எந்த ஆத்ம பலத்தை கொடுக்கக்கூடிய சக்தி எதுவுமே கிடையாது. அதனால் அந்த ஆதித்ய ஹிருதயத்தை கேட்கணும், இல்லை பாராயணம் பண்ண முடிஞ்சவங்க பாராயணம் பண்ணலாம். பண்ணிவிட்டு சூரியனுக்கு ஏற்ற மாதிரி கோதுமையை நல்லா பரப்பி அது மேலே ஒரு விளக்கேற்றி வச்சா விசேஷம். அப்படி இல்லாட்ட கூட கோதுமையை பரப்பி நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த கோதுமையை எடுத்து தானமாக கொடுத்துடலாம் யாருக்காவது. அப்படி செய்கிற போது இன்றைய தினம் அன்றைய சிவசூரியனுடைய அனுகிரகம் தரக்கூடிய அந்த நாளில் ஹஸ்தம் இருக்குது. ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களெல்லாம் குறிப்பாக செய்யும் பொழுது அவர்களுக்கு பித்ரு தோஷங்கள் எல்லாம் விலகும். ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுமே விசேஷமாக செய்யலாம். அப்படி செய்கிற போது சூரியனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும்.
அப்போ சூரியனுடைய அனுகிரகம் இந்த நாளில் கிடைக்கிற போது நடக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நடக்கக்கூடாது அப்படின்னு இல்லை, நடக்க முடியாது. நமக்கெல்லாம் எங்கடா நடக்க போகிறது இதெல்லாம், நம்மெல்லாம் எங்கடா வீடு கட்ட போகிறோம், நம்மெல்லாம் எங்கடா கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கெல்லாம் இதை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நினைச்சது நடக்கும், கேட்டது கிடைக்கும். சிவசூரியன் அனுகிரகம் பண்ணுவார். ஓம் சிவசூர்யாய நம. ஜெயதி ஜெயதி சூரிய சப்தலோகைகதீப கிரணமிருதுதாப சர்வதுக்கஸ்ய ஹர்த்தா அருணகிரணகம்யச்சாதிராதித்யமூர்த்தி பரம பரம திவ்ய பாஸ்கரஸ்தம் நமாமி. பரம பரம திவ்ய பாஸ்கரஸ்தம் நமாமி. ஜெயதி ஜெயதி ஜெயதி. ஓம் சிவசூர்யாய நம.